கார்த்திகை தீபம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அண்ணே என்னென்ன இது, நீங்கள் மட்டும்தான் வெளியில் வரீங்க, அந்த சக்தி எங்கேன்னு கேட்குறான் அந்த ரவுடி. துங்கா சொல்கிறாரு, டேய் அந்த மேனேஜரு அவள் வரலேன்னு சொல்கிறாருடா, ஃபோன் நம்பர் வாங்கிட்டு வெளியே தான் வந்து பேசினாலாம், இப்போ அவளை காணுமே எங்கடா அப்படிங்கிறாங்க. அப்படின்னா அதுக்குள்ளே எங்கடா போயிருப்பாங்கன்னு கேட்குறாங்க. அதான்டா எனக்கும் தெரியல, அந்த கார்த்தி மாதிரி தான் நானும் பேசினேன், அங்கேயே இரு நான் வந்துடுறேன்னு சொன்னா, இங்கேயே இருக்கிற வாங்கன்னு சொன்னா, இப்போ எங்கே போயிருப்பா, அதுக்குள்ள நம்ம வர தகவல் தெரிஞ்சு எங்கேயோ ஓடி ஒளிஞ்சிட்டாங்கிறாங்க துங்கா. அட பாவிகளா, எல்லாம் உங்க வேலை தானா? நல்ல வேலை அந்த முருகன் புண்ணியத்துல நான் எப்படியோ தப்பிச்சிட்டேன்னு நினைக்கிறாங்க சக்தி. அண்ணே எதுக்கும் உள்ள போய் தேடி பார்க்கலாம், அந்த மேனேஜர் ஒரு வேளை நம்ம கிட்ட போய் கே சொல்றானா என்ன வாங்குறாங்க. டே இல்லடா, அவ என் துப்பாக்கி மணிக்கு பயந்துக்கிட்டு தான் எல்லா உண்மையும் சொல்லிட்டான், அவ எப்படியோ நம்ம வரதை தெரிஞ்சுக்கிட்டு தான் தப்பிச்சு போய்கிட்டே இருக்கா, இப்படியே தப்பிச்சு போயிட்டே இருக்க முடியாது, எப்படியும் என் கையில சிக்கித்தானே ஆகணுங்கிறாங்க துங்கா. ஆமா, அவ ஒன்றும் ரொம்ப தூரம் தப்பிச்சு போயிருக்க முடியாது, சீக்கிரமா இந்த ஏரியாவையே ரவுண்ட் அடிச்சு சுத்தி பார்த்தீங்கன்னா அவளை சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாம், நான் வீட்டுக்கு போறேன், நீங்க போய் தேடி பாருங்கன்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா அங்கிருந்து போறாங்க. டேய் வண்டி எடுங்கடா அப்படின்னு துங்காவும் ரவுடிகளும் கிளம்பி போறாங்க. சக்தி ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு படு வாவிங்க போய் தொலைஞ்சானுங்க, சரி நம்ம பத்திரமா பார்த்து ஆசிரமத்துக்கு போய் சேர வேண்டியதான்னு சொல்லிட்டு ஆட்டோவை கூப்பிட்டு போறாங்க. சக்தி ஆசிரமத்துக்கு போறாங்க. அங்க தீபா கார்த்திக் கார்த்திகிட்டே உட்காந்துருக்காங்க. அங்க சிஸ்டர் குழந்தைங்க எல்லாரும் சுத்தி நிக்கிறாங்க. சக்தி வந்ததும் வா சக்தி, அங்க சபாவுக்கு போனியா, கார்த்தியோட நம்பர் வாங்கி பேசிட்டியான்னு கேக்குறாங்க.
போன
சிஸ்டர் அங்கேயும் பிரச்சனை ஆயிடுச்சு, அந்த துங்கா அங்கேயும் வந்து அவன் கைவரிசையை காட்டிட்டாங்கிறாங்க. துங்கா அங்க எப்படி வந்தான்னு கேக்குறாங்க சிஸ்டர். துங்கா அங்க சபா மேனேஜரை மிரட்டி கார்த்திக் சார் நம்பரை கொடுக்க கூடாது, என்னோட நம்பர் தான் கொடுக்கணும், கார்த்திக் சார் கிட்ட யாராவது தகவல் சொந்து சொன்னாங்கன்னா இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டான் போல இருக்கு, அதனால தான் நான் ஃபோன் பண்ண போது அவன் தான் ஃபோன் எடுத்தான் பேசினான். துங்காவுக்கு பயந்து தான் அந்த மேனேஜரும் துங்கா நம்பரை என்கிட்ட கொடுத்துட்டாருங்கிறாங்க. சக்தி கார்த்திக் சார் நம்பரா தான் இருக்குன்னு சொல்லி நான் ஃபோன் பண்ணினேன், இங்க பாரு தீபாவை ஒழுங்கா என்கிட்ட ஒப்படைச்சிரு, இல்லைன்னா உன்னையும் சேர்த்து கொன்னுடுவேன்னு என்ன மிரட்டினாங்கிறாங்க சக்தி.
நானும் நான்
எப்படியோ தப்பிச்சு ஆசிரமத்துக்கு வந்துட்டேன், கண்டிப்பா அவன் சபா வரைக்கும் வந்தவன் நிச்சயமா நாளைக்கு கச்சேரி நடக்கவுக்கும் விடமாட்டான்.
அப்ப எப்படி
எப்படி தீபா மேடத்தை காப்பாத்துறதுன்னு எனக்கு தெரியல, எங்க கிட்ட இருக்கிறது கீதா இல்ல தீபான்னு சொன்னாலும் அவன் நம்ப மாட்டேங்கிறான். கவலைப்படாத சக்தி, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரணும் கார்த்திக் சாருக்கு நல்லாவே தெரிஞ்சு கச்சேரியை ஏற்பாடு பண்ணியிருக்காங்கன்னா நிச்சயமா தீபா வர்றதுக்காக தான் இந்த ஏற்பாடு.
தெரியும்
இதெல்லாம் தெரிஞ்ச நம்ம எப்படியும் துணிஞ்சு தீபாவை அந்த சபாவுக்கு கூட்டிட்டு போய் நிறுத்திட்டோம்னா கார்த்திக் சார் பாத்துக்குவாருன்னு சொல்றாங்க சிஸ்டர்.
எல்லாம்
ஆமா சிஸ்டர், சாரோட எப்படியோ தீபா மேடத்தை சேர்த்து வச்சிடணும், அவங்க போய் பாட ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு பழைய ஞாபகமெல்லாம் வந்துடும், அதுக்கப்புறம் கார்த்திக் சார் கூட தீபா மேடம் சேர்ந்துருவாங்க.
கார்த்திக் சக்தி
சக்தி கூடிய சீக்கிரம் நீ பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பலன் கிடைச்சிடும், கவலைப்படாதேங்கிறாங்க. ஆமா சிஸ்டர், கார்த்திக் சார் கூட தீபாவை சேர்த்து வச்சுட்டா அதுக்கப்புறம் வேற என்ன சந்தோஷம் இருக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். அதுவும் தவிர பாடுற திறமை எல்லாத்துக்கும் கொடுக்கறது இல்லையே, கடவுள் சில பேர்த்துக்கு மட்டும்தானே அபூர்வமான அந்த திறமையை கொடுத்துருக்காரு.
அதுல
தீபா மேடம் ஒருத்தர், அவங்கள காப்பாத்துற ஒரு சந்தர்ப்பம் வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்குதுன்னு நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேங்கிறாங்க சக்தி.
சக்தி
கர்த்தர் இருக்கார், கவலைப்படாத, எல்லாம் நல்லபடியா நடக்கும், குழந்தைங்களா நம்ம எல்லாரும் போலாமா அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களை கூட்டிட்டு சிஸ்டர் போறாங்க. தீபா கார்த்தி கார்த்தின்னு சொல்லிட்டே இருக்காங்க. தீபா மேடம் இன்னும் ஒரே ஒரு நாள் பொறுத்துக்கங்க, நாளை மறுநாள் எப்படியோ உங்க வீட்டுக்காரர் கூட நான் சேர்த்து வச்சிடுறேன், அதுக்கப்புறமா உங்களுக்கு பழைய நினைவுகள் எல்லாம் திரும்பி நீங்க கார்த்திக் சார் கூட சந்தோஷமா வாழத்தான் போறீங்கன்னு சக்தி சொல்லிட்டு இருக்காங்க. துங்கா ரவுடிகளை கூட்டிகிட்டு டென்ஷனா போயிட்டு இருக்காங்க. ச்சே, இந்த நர்ஸுக்காரி திரும்ப திரும்ப நம்மளை முட்டாள் ஆக்கிட்டே இருக்கா, ஒரு சின்ன பொண்ணு நம்மளை திரும்ப திரும்ப அசிங்கப்படுத்திட்டே இருக்கா, இதை நினைக்கும் போது எனக்கு அவமானமா அசிங்கமா இருக்கு, சின்ன பொண்ணு என்ன தண்ணி கட்டுறாளே, எவ்வளவு பெரிய ஆளு நானு, என்னையவே இந்த மாதிரி வாங்குறாளே அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஒரு
அண்ணே கவலைப்படாதீங்க, அவளை சீக்கிரமா பிடிச்சிடலாம், தேடி பிடிக்கலாம், கம்முன்னு இருங்கிறாங்க. இப்ப நம்மளால பிடிக்க முடியாம மிஸ் ஆகிட்டே போனாலும் அப்பவும் சபாவுக்கு அந்த தீபாவை கூட்டிட்டு வந்துதான் ஆகணும். அப்ப நம்ம அவளை பிடிச்சிடலாம் வெறுங்கன்னு. கார்த்தி அருண் ரெண்டு பேரும் கார்ல வந்துட்டு இருக்கும்போது கார்த்திக்கு அருண் ஆறுதல் சொல்றாங்க. டேய், நம்ம எவ்வளவு நோட்டீஸ் எல்லாத்துக்கிட்டையும் கொடுத்துருக்கோம், யாராவது ஒருத்தராவது தீபா பார்த்தா கூட அவங்களாவது நம்ம கிட்ட வந்து சொல்லிடுவாங்கடா. ஆமா, நான் அந்த நம்பிக்கையில தான் நானும் இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கேங்கிறாங்க கார்த்தி. எப்படியும் தீபா கிடைச்சிருவாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குங்கிறாங்க.
காட்
கார்த்திக்காரும் துங்காக்காரும் மோதிக்கிறாங்க. இறங்கி வராங்க துங்கா. இறங்கி வந்ததுக்கு அப்புறமா கார்த்தியும் இறங்குறாங்க. டேய் என்னடா அடிக்கடி என் வழியில நீ கிராஸ் பண்ணிட்டே இருக்கிற, உனக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அப்புறம் எதுக்கு தேவையில்லாம என்கிட்ட நீ மோதிக்கிட்டு இருக்கிற, மரியாதையா அந்த கீதாவை என்கிட்ட ஒப்படைச்சிரு, நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருப்பேன், உன் ஒய்ஃபுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டேன், உன் பொண்டாட்டியோட ஈஸியா சேர்ந்துடலாங்கிறாங்க துங்கா.
அப் நீ துங்கா
நீ யாரு எப்படிப்பட்டவன்னு எனக்கு நல்லா தெரியும், என் ஒய்ஃபோட எப்படி சேரணும்னு எனக்கு நல்லா தெரியும்.
ஓ
அப்படியா, அப்ப சரிதான், அப்போ உன் பொண்டாட்டி உனக்கு கிடைக்கவே மாட்டாங்கிறாங்க. ஏய் துங்கா, என்ன என்னையவே மிரட்டுறியா? கீதாவையும் சரி தீபாவையும் சரி என்ன மீறி உன்னால அவங்கள ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறாங்க கார்த்தி. ஓ அப்படி வரியா வலிக்கு, சரி முதல்ல தீபாவை தூக்குறேன், அதுக்கப்புறமா கீதாவை எப்படி என் வலிக்கு கொண்டு வந்து நிறுத்துறேன்னு பாரு.
பாரு
நான் தூக்கலைன்னா நான் துங்காவே கிடையாதுங்கிறாங்க. நீ நினைக்கிறதெல்லாம் எதுவும் நடக்காதுங்கிறாங்க கார்த்தி. டேய் துங்கா யாருங்கிறத நான் காட்டுறேன், உன் பொண்டாட்டி எப்படி கச்சேரிக்கு வந்து சேர்றானோ அதையும் நான் பாக்குறேங்கிறாங்க. ஊர் முழுக்கவா போஸ்ட் ஓட்டுறீங்க, முதல்ல உன் பொண்டாட்டியை தூக்குறேன், எப்படி கச்சேரி நடக்குதுன்னு நானும் பாக்குறேங்கிறாங்க துங்கா.
ஊர்
ஊருக்கு முன்னாடி உன்னையும் உன் பொண்டாட்டியும் அசிங்கம் பண்ணி காரியம் படலைன்னா நான் துங்காவே கிடையாதுங்கிறாங்க. டேய் நீ சும்மா மிரட்டாதடா, இந்த மிரட்டலெல்லாம் வேற யார்கிட்டயாவது வச்சுக்கோன்னு சொல்றாங்க கார்த்தி. சரிடா, இந்த துங்கா அவன் பொண்டாட்டியை தூக்காம அது வரைக்கும் நான் தூங்க மாட்டேன் பாரு. இந்த துங்காவோட கோபம் என்னங்கிறது நீ இது வரைக்கும் பார்த்தது இல்லை, துங்கா யாருன்னு நான் காட்டுறேன் பாருடான்ட்டு சவால் விட்டுட்டு போறாங்க. அபிராமி வீட்டுல கொஞ்சம் டயர்டா வந்து உட்காந்துருக்காங்க.
துங்கா
என்னம்மா டயர்டா இருக்கான்னு கேட்குறாங்க கார்த்தி. ஆமாப்பா கார்த்தி, வா உட்காரு வா, பழக்கம் இல்லாத வேலை இல்லை, அதெல்லாம் செய்யங்காட்டி கொஞ்சம் டயர்டா இருக்கு, வேற ஒன்றும் இல்லைங்கிறாங்க. நான் தான் சொன்னேன் இல்லம்மா, பழக்கம் இல்லாத வேலையை நீங்கள் எல்லாம் இதெல்லாம் செய்ய வேண்டாம்னு சொன்னேன், கேட்டிங்களாங்கிறாங்க கார்த்தி.
வீடு
விடுப்பா, என் மருமகளுக்காகத்தானே நான் இந்த போஸ்டர்லாம் ஒட்டிட்டு இருக்கிறேன், அவன் நல்லபடியாக வீடு திரும்பி வந்தானா எனக்கு அதுவே போதுங்கிறாங்க அபிராமி. உங்க உடம்பு இருக்கிற கண்டிஷன்ல இந்த மாதிரி வேலைகளெல்லாம் செஞ்சு உங்க உடம்புக்கு ஏதாவது வந்துருமோன்னு நான் பயப்படுறேங்கிறாங்க கார்த்தி.
அம்மா உங்க
ஆமாடா கார்த்தி, நானும் அம்மா கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், அம்மா தான் கேட்கவே மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றாங்க ஆனந்த்.
மாப்பிள்ளை
நாங்களும் ஜனங்க அதிகமாக கூடுற இடத்துல தான் நோட்டீஸ் எல்லாம் ஒட்டியிருக்கோம், அதை பார்த்தாவது எப்படியாவது தீபா இருக்கிற இடத்த யாராவது சொல்லிட மாட்டாங்களான்னு தான் நாங்களும் நினைக்கிறோங்கிறாங்க தர்மலிங்கம்.
சார்
இந்த வேலையெல்லாம் நீங்க எதுக்கு செய்றீங்க, இது வருத்தமா இருக்குங்கிறாங்க. என்ன மாப்பிள்ளை இது வருத்தப்படுறதுக்கு இதுல என்ன இருக்கு, என் பொண்ணுக்காகத்தானே நான் இதெல்லாம் செய்றேன், என் பொண்ணு நல்லபடியா வீடு திரும்பி வந்தானா அதுவே போதுங்கிறாங்க தர்மலிங்கம்.
நாதா
வாசிக்கும் போது என்ன ஆர்வம் இருக்குமோ அதே ஆர்வத்தை தான் போஸ்டர் ஒட்டும் போதெல்லாம் என் ஆர்வத்தை காட்டி எனக்கு தீபா மேல அவ்வளவு பாசம் இருக்குங்கிறாங்க தர்மலிங்கம். ஆமா, தீபா என் தங்கச்சிங்கிற ஒரு ஆர்வத்துல தான் நானும் போஸ்டர் ஒட்டினேங்கிறாங்க மீனாட்சி. தீபா திரும்பவும் கிடைக்கணும், அவ வாய் நம்ம அக்கா அக்கான்னு கூப்பிடுறத நான் சந்தோஷமா கேட்கணுங்கிறாங்க மீனாட்சி.
ஐ
சரியா வெள்ளத்தனமா மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, ஓஹோ எல்லாருமே தீபா கிடைக்கணும்னு நீங்க ரொம்ப ஆசைப்படுறீங்க, ஆனா தீபா நிரந்தரமா கிடைக்கவே கூடாதுன்னு தான் நான் ஆசைப்படுறேன், பார்க்கலாம் யாரோட ஆசை நிறைவேற போகுதுன்னு நினைக்கிறாங்க ஐஸ்வர்யா. இப்போ அருண் கார்த்தி நீங்க ரெண்டு பேரும் நோட்டீஸ் கொடுக்க போனீங்கல்ல, என்னப்பா ஆச்சு, எல்லாத்துக்கும் கொடுத்துட்டீங்களாங்கிறாங்க.
ஆ தெரிஞ்ச இடம் எல்லா பக்கமே கொடுத்துட்டோமா, உங்ககிட்டயும் கொடுத்துருக்கோமா அப்படின்னு சொல்கிறாங்க அருண் கார்த்தி ரெண்டு பேருமா.
தெரிஞ்ச
அப்படியாப்பா ரொம்ப சந்தோஷங்கிறாங்க அபிராமி. கார்த்தி வந்து தனியாக உட்காந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த இடத்துக்கு கீதா வராங்க. உள்ள வரலாமாங்கிறாங்க. வாங்கன்னு கூப்பிடுறாங்க. சார் நீங்கள் தப்பாக நினைக்கலன்னா நான் ஒன்று சொல்லட்டுமா, எனக்கு தோணுனது சொல்கிறேங்கிறாங்க. சொல்லுங்கிறாங்க. எனக்கு என்னமோ தீபா வருவாங்கன்னு நம்பிக்கையே இல்லை சார். அதுவும் அவங்க நினைவே அவங்க கிட்ட இல்லாதவங்க எப்படி திடீர்னு பாட்டு பாடுவாங்க?
தீபா
அவருக்கு துங்கனால ஆபத்து வேற இருக்கு. அந்த இடத்துக்கு தீபா வரலைன்னா அத்தை வேற உயிரையே விட்டுறேன்னு வேற சொல்லியிருக்காங்க.
எனக்கு
என்னமோ குழப்பமாவே இருக்குதுங்கிறாங்க கீதா. எவ்வளவு குழப்பங்கள் இருந்தாலும் தீரும். எங்க அம்மாவோட ஆசை கண்டிப்பா நிறைவேறும்.
சார் ஒரு
தீபா வரலைன்னா அப்புறம் எப்படி சார் கச்சேரி நடக்கும்?
கட்
கச்சேரி நடக்கலைன்னா சபாவுக்கு வர்றவங்க பெரிய சத்தம் போடுவாங்க. அதெல்லாம் பெரிய பிரச்சனை ஆயிடுமே சார். நீங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கிறாங்க. எது நான் ஹெல்ப் பண்ணட்டுமாங்கிறாங்க. ஆமா அந்த இடத்துக்கு தீபா வரலைன்னா நீங்க தீபாவை மாதிரி பாடுங்கிறாங்க.
ஒருவேளை
ஐயோ தீபாவா நடிச்சு நான் கச்சேரி பண்ணணுமா சார்? எனக்கு கச்சேரி எல்லாம் வராது சார். என்ன போய் கச்சேரி பாடுன்னு சொல்றீங்களே, தீபா வரலைனாலும் ஆடியன்ஸ்னால பிரச்சனை வரும். தீபா வராம நான் பாடணும்னாலும் அதை விட பெரிய பிரச்சனை ஆயிடுங்கிறாங்க. இல்லைங்க தீபா வரலைனா தான் நான் உங்களை பாட சொல்றேன் சார். அது எப்படி முடியும்? சங்கீதத்தை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாதுங்கிறாங்க கீதா.
அதை பத்தி
எல்லாம் நீங்க எதையுமே யோசிக்காதீங்க. தீபா பாடின சாங்ஸ் எல்லாம் என்கிட்ட இருக்கு. அவங்களோட வாய்ஸ் கேட்டு நீங்க பிராக்டிஸ் பண்ணுங்க. அப்புறம் கச்சேரியில நாம எப்படியும் சமாளிச்சுக்கலாங்கிறாங்க கார்த்தி. இதெல்லாம் தீபா வரலைன்னா மட்டும்தான். ஆனா கண்டிப்பா தீபா வந்துருவாங்கன்னு நம்பிக்கை இருக்குதுங்கிறாங்க கார்த்தி. சார் சபா மேனேஜருக்கு நீங்க ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு வந்தீங்கல்ல, அவங்க கிட்ட ஏதாவது விசாரிச்சு பார்த்தீங்களாங்கிறாங்க. இல்லைங்க நான் இப்போ ஃபோன் பண்ணி பார்க்குறேன்னு கார்த்தி அந்த சபா மேனேஜருக்கு ஃபோன் பண்றாங்க. சார் நான் கார்த்தி பேசுறேன், என்னோட நம்பர் தேடி யாராவது வந்தாங்களான்னு கேட்குறாங்க. ஆமா சார் உங்க நம்பர் நீங்க கொடுத்துட்டு போனீங்க, அதுக்கப்புறமா இங்க பெரிய பிரச்சனையே ஆயிடுச்சுங்கிறாங்க சபா மேனேஜர். மேனேஜர் அங்க நடந்தது அத்தனையும் சொல்லிட்டு இருக்காங்க. எது சக்திங்கிறவங்க என்ன விசாரிக்க வந்தாங்களாங்கிறாங்க. ஆமா சார், துங்காவோட பேச்சுக்கும் துப்பாக்கிக்கும் பயந்துகிட்டு நான் அவன் நம்பர் கொடுத்தேன்.
அந்த
அந்த பொண்ணும் அவனோட நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்கும் போல இருக்கு. அவன் ஏதோ மிரட்டியிருப்பான் போல இருக்கு. அந்த பொண்ணு பயந்து போய் ஓடிடுச்சு சார்ங்கிறாங்க மேனேஜர்.
சார்
அந்த பொண்ணோட ஃபோன் நம்பர் ஏதாவது வாங்கி வச்சிங்களான்னு கார்த்தி கேட்குறாங்க. சார் அப்படியெல்லாம் இல்லையே சார், ஆனால் போகிற போக்கு பார்த்தா இந்த சபையில் இந்த கச்சேரியில் பெரிய பிரச்சனை வந்துடும் போல இருக்குங்கிறாங்க. கச்சேரியை வேணா கேன்சல் பண்ணிக்கிறீங்களா, நான் அட்வான்ஸாக திருப்பி கொடுத்துறேங்கிறாங்க. சார் அந்த மாதிரியெல்லாம் எதுவும் நடக்காது, இதுக்கு நான் கேரண்டி, கச்சேரி நல்லபடியாக நடக்குங்கிறாங்க கார்த்தி.
கட்
இன்னொரு விஷயம் எனக்கு தெரியணுங்கிறாங்க. என்னன்னு கேட்குறாங்க மேனேஜர்.
துங்
துங்காங்கிறவங்களோட வேற யாராவது வந்தாங்களாங்கிறாங்க. ஆமாம் சார் ஒரு லேடி வந்தாங்கன்னு சொல்லிடுறாங்க. ஓ அப்படியா, சரி வச்சிருங்கன்ட்டு போனை கட் பண்ணுறாங்க கார்த்தி.
என்ன சார்
மேனேஜருக்கு யாராவது ஃபோன் பண்ணாங்களான்னு கீதா ஆர்வமாக கேட்குறாங்க. ஆமாம் அந்த துங்கா தான் போய் மேனேஜரை மிரட்டியிருக்கான்னு சொல்கிறாங்க. தீபாவை பற்றின விஷயங்கள் யாராவது கான்டாக்ட் பண்ணனாலும் அவங்ககிட்ட சொல்ல சொல்லி அவன் மிரட்டியிருக்கான்னு சொல்கிறாங்க. எது துங்கா அங்கேயும் வந்துட்டாங்கன்னாங்கிறாங்க கீதா. அவனுக்கு எப்படிங்க இந்த விஷயமெல்லாம் தெரியுங்கிறாங்க. ஆமா வேற யாரு, எங்க ஐஸ்வர்யா அண்ணி தானுங்கிறாங்க.
துங்காவோட
ஒரு லேடி வந்தாங்கன்னு சொல்றாங்க. அப்பா அது ஐஸ்வர்யா அண்ணியா தான் இருக்குங்கிறாங்க கார்த்தி. ஏற்கனவே அண்ணியை சக்தி வீட்டில் பார்த்தேன், துங்காவோட சேர்ந்து தான் அண்ணியும் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க கார்த்தி. உங்க வீட்லயே இருந்துக்கிட்டு உங்களுக்கு எதிராக ஏன் இப்படி செய்யறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா அவங்க கிட்ட ஏதோ ஒரு தப்பு இருக்குதுன்னு நான் வந்த அன்னைக்கே புரிஞ்சுக்கிட்டேன் சார்.
தீபா
விழுந்த அன்னைக்கு தான் அந்த மலையில ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அதுதான் என்னங்கிறது தெரியலைங்கிறாங்க கார்த்தி.
அது
அதனால தான் துங்காவை தூண்டி விட்டு பின்னாடி இருந்து ஏதோ சதி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அது என்னங்கிறத புரிய மாட்டேங்குதுங்கிறாங்க. ஓ அதனால தீபா மாதிரி இருக்கிற என்ன பார்த்து பயந்தாங்களா, இப்போவே என்ன விரோதி மாதிரி தான் பார்க்குறாங்க.
தான்
அந்த மலையில ரம்யா, ரியா, தீபா, ஐஸ்வர்யா இவங்க நாலு பேத்துக்குள்ள ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அது என்னன்னு தான் தெரியல.
அந்த அது
அதை கண்டுபிடிச்சா தான் தீபாவுக்கு என்ன நடந்ததுன்னு நம்மளால தெரிஞ்சுக்க முடியுங்கிறாங்க கார்த்தி. ரியா இறந்துட்டாங்க, ரம்யா என்ன ஆனாங்கன்னு தெரியல. ஆனா இப்போ வரைக்கும் ஐஸ்வர்யா அண்ணி மட்டும்தான் இருக்காங்க.
இவங்க
இவங்க மூலமா தான் அங்கே என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஆனா எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு தான் தெரியலங்கிறாங்க கார்த்தி.
இது
எல்லாத்துக்குமே தீபாவை நேரா வந்து சொன்னா தான் தெரியுங்கிறாங்க. என்ன சொல்றீங்க நீங்க? ஆமாங்க, அதான் தீபாவை வந்து சொன்னா தான் தெரியும்.
ஆமாம்,
கரெக்ட், தீபாவை இங்க வர வச்சுட்டா போச்சுங்கிறாங்க. என்ன சார் சொல்றீங்க, தீபாவை இங்க வர வைக்க முடியுமா, எப்படி சார்ங்கிறாங்க கீதா.
நீ
நீங்க தான் தீபா மாதிரியே இருக்கீங்கல்ல, நீங்க தீபா மாதிரி நடிங்கிறாங்க கார்த்தி. சார் தீபாவா நடிக்கணுமா, என்ன சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியல, புரியுற மாதிரி சொல்லுங்கன்னு கேட்கறாங்க கீதா. கார்த்தி எல்லா விவரத்தையும் சொல்றாங்க. சார் நீங்க சொல்ற ஐடியா ரொம்ப நல்ல ஐடியா, இதை இப்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கலாங்கிறாங்க கீதா. இல்லைங்க இதை இன்னைக்கு விட்டுருங்க, நாளைக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கலாங்கிறாங்க கார்த்தி. கார்த்தி தனிமையில உட்காந்து தீபா அன்னைக்கு ஆசிரமத்துல பாடின பாட்டை நினைச்சு பார்த்து சோகமா கண்கலங்கி கொண்டிருக்காங்க.
திரும்பவும்
திரும்பவும் சபாவில் தீபா ஆசைப்பட்ட மாதிரியே அதுல உட்கார வச்சு அவங்கள பாட வச்சு கேட்கறாங்க கார்த்தி.
அதையெல்லாம்
நினைச்சு பார்த்த கார்த்தி இப்ப தனிமையில உட்காந்து யோசிக்கிறாங்க, தீபா எங்க இருக்கீங்களோ தெரியலையே அப்படிங்கிற மாதிரி கவலையில உட்காந்துருக்காங்க.
ஆசிரமத்தில்
ஆசிரமத்துல தீபா அவங்க நினைவே இல்லாம இருக்காங்க. பக்கத்துல சக்தி தான் காவலா உட்காந்துருக்காங்க. தீபா I love you சொல்லி ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க. அதை வாங்கின கார்த்தி தீபா நெத்தியில முத்தம் வைக்கிறாங்க. அதை நினைச்சு பாக்குறாங்க கார்த்தி.
தீபா
நினைவிலேயே உட்காந்துருக்காங்க கார்த்தி. அப்படியே பொழுது படிஞ்சிருது. கீதா வந்ததும் கார்த்திக்கு குட் மார்னிங் சொல்றாங்க. சார் நான் ரெடி ஆயிட்டேங்கிறாங்க. சரி ரெண்டு பேரும் கீழே போலாம், அம்மா கிட்ட போய் நீங்க தான் தீபான்னு நான் அறிமுகப்படுத்துறேங்கிறாங்க.
சார்
நம்ம பிளான் எல்லாம் ஒர்க் அவுட் ஆகி ஐஸ்வர்யா உண்மையை சொல்லுவாங்களாங்கிறாங்க. கீதா அவங்க நம்ம கிட்ட உண்மையை சொல்லினா என்ன சார் பண்றதுங்கிறாங்க.
ஒருவேளை
இங்க பாருங்க, நீங்க கீதாங்கிறத மறந்துட்டு தீபா மாதிரி நினைச்சு பேசுங்க, சொன்ன மாதிரி தீபா மாதிரியே மெயின்டைன் பண்ணுங்க, நிச்சயமா நம்ம போட்ட பிளான் ஒர்க் அவுட் ஆகுங்கிறாங்க.
நான் சொன்ன
சரிங்கிறாங்க கீதா. சரி சார் எப்படியோ உங்க ஐஸ்வர்யா அன்னிக்கிட்ட இருந்து நான் எல்லா உண்மையும் வாங்கிடுவேங்கிறாங்க கீதா. ஆமா அதுதான் சாமர்த்தியம்னு நினைக்கிறாங்க கார்த்தி. கீதா ஐஸ்வர்யாவை எப்படி மிரட்டி உருட்டி உண்மையெல்லாம் வாங்க போறாங்க அப்படிங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.